வாரே.
செய்யாதனே நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நானா.
செய்யார் பவளக்கொடி சரித்திரத்தை பார்.
ஏய்.
நாங்கள் பாருலகில் அணிவரோம் தாயே.
செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நானா.
செய்யார் குந்தியம்மாள் பெற்றெடுத்த பாலர் நல்ல குலமணிகளை வரமாதாயே.
செய்யா தன்னே நன்னம்
வாரே.
செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நானா.
செய்யார் பவளக்கொடி சரித்திரத்தை பார்.
ஏய்.
நாங்கள் பாருலகில் அணிவரோம் தாயே.
செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நானா.
செய்யார் குந்தியம்மாள் பெற்றெடுத்த பாலர் நல்ல குலமணிகளை வரமாதாயே.
செய்யா தன்னே நன்னம்.